Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலை சட்னி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய chutney recipes அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சட்னி செய்கிறதுக்காக ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அதே அளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பருப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதோட கலர் வந்து நல்லா மாறணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும் சட்னிக்கு. ஏன்னா அந்த பச்சையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த சட்னியோட தன்மையே உங்களுக்கு டோட்டலாக மாற்றிடும். ஸோ அதனால் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம பச்சை மிளகா இதெல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம க்ரீன் சட்னி அப்படிங்கிறனால அந்த பச்சை மிளகாவே நான் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் இல்லைன்னா நீங்கள் காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி கொத்தமல்லி இலையில தண்டு இல்லாமல் வெறும் இலை மட்டும் இன்னும் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா இன்னுமே சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பெரிய பெரிய தண்டு இருந்துச்சு அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கிற தண்டை மட்டும் நான் இன்றைக்கி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் அளவுக்கு வந்து இஞ்சி சேர்த்துருக்கேன். அதை வந்து நல்லா சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அரைக்கிறதுக்கு அப்போ தான் நல்லா இருக்கும். ஸோ இப்போ கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டோம் இல்லையா? நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் தேங்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு அளவுக்கு தேங்காய் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது வந்து கால் கப்பு மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கால் கப்பு வந்து நான் சேர்த்துருக்கேன். ஸோ அதனால் ஒரு அரை கப்பு அளவுக்கு வந்து தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். ஸோ அந்த தேங்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த சட்னியோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதனால் தேங்காய் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வதக்கி ரொம்ப விட வேண்டாம். ஸோ அதனால் இப்படியே கூட நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து சும்மா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுறேன். அந்த கடாயோட சூடு மட்டும் போதும் உங்களுக்கு. சும்மா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி கப்பில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. நான் இப்போ வரைக்கும் நான் உப்பு சேர்க்கலை. ஸோ அதனால் உப்பு சேர்க்கலை அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, அதனால் நான் அரைக்கும் போதே நான் உப்பு சேர்த்துட்டு நான் அரைச்சிட்டேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க மறக்காமல். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் சட்னியை மாற்றிக்கலாம்.
இப்போ சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றினதுக்கப்புறமா இதில் தாளித்து கொட்டுனா மட்டும் போதும், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி கொத்தமல்லி சட்னிலாம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியாக வைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு போட்டுடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டே ரெண்டு கடலப்பருப்பு, கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு ஒரு ஜீரகம் மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சட்னியில் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டான கொத்தமல்லி இலை சட்னி வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் வீடியோவுக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.